அப்புறம் அதுக்கு ஒரு பெயின் கில்லரை போட்டு மறைச்சி போட்டு அது நல்ல சுகமாக போச்சுன்ட்டு எல்லாத்தையும் செய்யல, அது பெர்மனண்ட்டான டேமேஜாக போகுது. வயிற்று குழப்பம் வயிற்றால் அடிக்குதுன்னு சொன்னால் அடிக்க துவங்கி அரை மணி தியாகத்தில் ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறது. எல்லா குளிசையிலும் சரியான பக்கவிளைவு இருக்குது. எங்களோட ப்ரெஷரை வந்து ஒரு கால் அளந்து பார்த்து கொள்ளுறது. கடைசி ஆறு மாதத்துக்கு ஒரு இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா சும்மா எங்களோட ப்ரெஷரை அளந்து பார்த்து கொள்ளுறது, சரிதானே? ஏன்னு சொன்னால் அந்த ப்ரெஷர் வந்து பொதுவாக ஒருத்தருக்கும் ஒரு அறிகுறியையும் உண்டாக்காது. அப்போ அளந்து பார்த்தா தான் தெரியும். அப்போ இந்த ப்ரெஷரை சொல்கிறது சைலண்ட் கில்லர்ன்னு சொல்லி ஒரு சத்தமும் இல்லாமல் ஆபத்து செய்து போடும். அதே மாதிரி தான் சுகரையும் ஒரு கையில் சும்மா குத்தி பார்க்குறோம், சரி, அதுக்கும் ஒரு அறிகுறியும். டயபெட்டிஸுக்கும் வந்து மெஜாரிட்டியான ஆட்களுக்கு ஒரு அறிகுறியும் இருக்காது, குத்தி பார்த்தா தான் தெரியும். அப்போ அதை ஒருக்கா பார்க்கலாம். ஒருக்கா கொலஸ்ட்ரோலையும் சோதித்து பார்க்கலாம். குறைஞ்சது உலகத்தில் என்னென்ன நடக்குது என்று அறிஞ்சு வச்சிருக்கிறோமோ அறிஞ்சு வச்சிருக்கையிலையோ குறைஞ்சபட்சம் எங்களோட பிஎம்ஐ எவ்வளவு என்று நாங்கள் அறிஞ்சு வச்சிருக்க வேண்டும். எங்களோட பிஎம்ஐ என்னென்று தெரியாமல் அங்கே அமெரிக்காவில் என்ன நடக்குது, ரஷ்யாவில் என்ன நடக்குது, ஜப்பானில் என்ன நடக்குது, சந்திரனில் என்ன நடக்குது, சூரியனில் என்ன நடக்குதுன்னு அறிஞ்சிற அறிகிறதுல முதலாவது எங்களோட சொந்த பிஎம்ஐ என்னன்றதை நாங்கள் அறிஞ்சு வச்சிருக்க வேணும். அப்போ அதுகளில் கொஞ்சம் கவனம் எடுத்தால் சரி. அடுத்து இன்னொரு பிரச்சனை என்ன சொன்னால், அந்த கொலஸ்ட்ரால் டெஸ்ட்டை செய்து பார்க்கல வந்து அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால்ன்றது தான் அந்த பேட் கொலஸ்ட்ரால் அளவு. அதுக்குள்ள நோமல் வேல்யூ என்று ஒன்று போட்டிருக்கும். அதுதான் பெரிய ஆபத்து செய்யுது. ஏனென்று சொன்னால் அந்த நோமல் வேல்யூ வந்து இளமையான வேறு ஒரு வருத்தமும் இல்லாத ஆட்களுக்கு எவ்வளவு கொலஸ்ட்ரால் இருந்தால் நோமல்ன்றதை தான் அது காட்டுது. அப்போ அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால்ன்ற நோமல் வேல்யூ வந்து ஆளுக்காள் வித்தியாசம். ஒரு ஆளுக்கு டயபெட்டிஸோ அல்லது ஹார்ட்டில் பிரச்சனை இருந்தால் அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கு கீழே வச்சிருக்க வேணும். ஐம்பது ஐம்பத்தஞ்சை தாண்டிக்குள்ள அவருக்கு நாங்கள் கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு சொல்லுவோம். அவருக்கு தனியாக ப்ரெஷர் மட்டும்தான் இருக்குதுன்னு சொன்னால் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குதுன்னா எழுபத்தஞ்சுக்கு நூறுக்கும் இடையில வச்சிருக்க வேணும். அதுக்கு அதை தாண்டினா அவருக்கு கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு எடுப்போம். ஒரு முப்பது வயது தம்பி அவருக்கு ஒன்றும் இல்லை, சும்மா ஓடி திரியிறார் என்றால் அவருக்கு நூற்றி முப்பது மட்டும் இருந்தாலும் ஒரு மருந்தும் போட தேவையில்லை, சரிதானே? ஆனபடியால் சில டயபெட்டிஸுக்கோ அல்லது ப்ரெஷருக்கோ மருந்து எடுக்கல கொலஸ்ட்ராலை சோதிச்சு போட்டு, சரிதானே, எனக்கு கொலஸ்ட்ரால் நோமலாக தானே இருக்குதுன்னு போட்டு மருந்தை நிப்பாட்டுற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அது பெருத்த ஆபத்தை கொடுக்குறது. ஆனபடியாக அதை இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கு அவருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்றதை பொறுத்து தான் அவற்றை இந்த கொலஸ்ட்ராலுக்கான டேப்லெட்டை போடுறது. சில வருத்தங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் நோமலாக இருந்தால் என்ன, குறைவாக இருந்தால் என்ன, கூடவாக இருந்தால் என்ன, கொலஸ்ட்ரால் டேப்லெட்டை கண்டினியூ பண்ண வேணும். ஏனென்று சொன்னால் அவற்றை அந்த அடப்பு வீதத்தை ரத்த குழாயை பாதுகாக்கிறதுக்காக. ஆனபடியாக இந்த கொலஸ்ட்ரால் விஷயத்தில் கவனம் எடுக்கிறது முக்கியம். தேவையில்லாமல் குளிசிகளை பாவிக்கிறத, தேவையில்லாமல் மருந்துகளை பாவிக்கிறத தவிர்த்து விட வேணும். ஒவ்வொரு மருந்துக்கும் பக்கவிளைவு இருக்குது.
ஆனபடியாக அனாவசியமாக குளிர்ச்சிகளை எடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு அந்த சத்து குளிர்ச்சிகள் என்று சொல்லி அல்லது விட்டமின் குளிர்ச்சிகள் என்று சொல்லி, ஒமேகா த்ரீ குளிர்ச்சி என்று சொல்லி, மல்டி விட்டமின் குளிர்ச்சி என்று சொல்லி, அந்த குளிர்ச்சிகள் வந்து அதில் எத்தனையோ கெமிக்கல்களும் ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இருக்குது. ஆனபடியாக அதுகள் நல்லமில்லை, கணக்கு தீமைகளையும் செய்யுது. சரி, அப்போ நாங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்டு கொண்டு வந்தோம்னு சொன்னாங்க, அது இயற்கையான விட்டமின் எங்களுக்குள்ள போகும், அது வந்து கூட பாதுகாப்பு. அடுத்தது வந்து அந்த நோவுக்கண்டு சொல்லி நோ உழவு விறப்பு பிடிப்பு அழுக்கண்டு சொல்லி குளிர்ச்சிகள் பாவிக்கிறது. எல்லா குளிர்ச்சியிலும் சரியான பக்க விளைவு இருக்குது. அப்போ நோ என்று சொல்லுறது வந்து எங்களுக்கு உதவி செய்யத்தான் நோ வருது. உதாரணமாக இதுக்குள்ள நோவுதுன்னு சொன்னால் இந்த நோ வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம். இதுக்கு நோவுதுன்னு சொன்னால் நான் கவனமாக தான் இந்த கையை ஆட்டி அசைக்க வேணும் என்று அதுக்குள்ள ரிப்பேர் நடந்து கொண்டு இருக்குது, அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவை. அப்போ கச கவனமாக தான் நான் ஆட்டி அசைக்க வேணும். சில பேரமான வேலையில் நோய் இருந்தால் அதால் செய்ய மாட்டேன். அப்போ அது வந்து அதில் ரிப்பேர் நடந்து அது தப்பி பிழைக்க அந்த மூட்டு பாதுகாக்கப்படுற வீதம் கூடவாக இருக்குது. அப்புறம் அதுக்கு ஒரு பெயின் கில்லரை போட்டு மறைச்சி போட்டு அது நல்ல சுகமாக போச்சுன்ட்டு எல்லாத்தையும் செய்யல, அது பெர்மனண்ட்டான டேமேஜாக போகுது. ஆனபடியால் இந்த நோவுக்கண்டு போடுற குளிர்ச்சிகளுக்கு எல்லாம் அல்சர் வார தன்மை இருக்குது, கிட்னியை பழுதாக்குற தன்மை இருக்குது, ப்ரெஷரை கூட்டுற தன்மை இருக்குது, ஹார்ட் அட்டாக் வார தன்மை இருக்குது, ஸ்ட்ரோக் வார தன்மை இருக்குது, உள்ளுக்கு ரத்தப்பெருக்கு வார தன்மை இருக்குது, அலர்ஜிக் ரியாக்ஷன் ஊறிப்பட்ட இது இருக்குது. அப்போ கொஞ்சம் நொந்தா நொண்டி நொண்டி நடந்தால் கூட பரவாயில்லை, சரிதானே? அது ஒன்றும் நடக்க போகிறது இல்லை, சரிதானே? நொண்டி நொண்டி நடக்கிறதால ஒருத்தருக்கும் ஆபத்து நடக்க போகிறது இல்லை. சரி, ஆனபடியால் இந்த தேவையில்லாமல் மற்ற காய்ச்சல் வந்த உடனே காலமே காய்ச்சல் வந்துட்டுதுன்னா பின்னேரம் ஓடி போய் மருந்து எடுக்கிறது, சரிதானே? உடம்புக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்க வேணும் அந்த காய்ச்சலை மாற்றுறதுக்காக. அப்போ அது வந்து பொதுவாக ஒரு வழக்கமான காய்ச்சல் வந்துட்டுன்னா மூன்று துவக்கம் அஞ்சு நாளில் தானாக குறையும். உடம்பில் அந்த சொந்தமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, ஆனபடியாக தானாக மாற்றி கொடுக்கும். அப்போ திடீரென்று அந்த உடம்பை அவசரப்படுத்த இல்லை, அதுன்ற எங்களுடைய அவசரம் உடம்புக்கு தெரியாது, சரிதானே? அது தன் நார்மல் இதில் தான் போய் அதை மாற்றும். ஆனபடியாக சில ஆபத்தான காரணங்களால் வந்த காய்ச்சல் என்றால் சில நேரம் மருந்தெடுக்க வேண்டி வரும். அநேகமான காய்ச்சல்களுக்கு பிரிச்ச தானாக மாற விடுறது தான் நல்ல. அதே மாதிரி தான் வயிற்று குழப்பம் வயிற்றால் அடிக்குதுன்னு சொன்னால் அடிக்க துவங்கி அரை மணி தியாகத்தில் ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறேன். வயிற்றால் நாலு அஞ்சு தரம் போட்டுதுண்டா அது கொஞ்ச நாள் போ இதுகளெல்லாம் போய் தானாக செட்டில் ஆகும், சரிதானே? அப்போ அதுகளுக்கெல்லாம் தேவையில்லாமல் மருந்துகள் போடக்கூடாது. சரி.